வணக்கம் அவர்களே. பிரான்ஸ் வந்து திருப்பவும் ஒரு மிகப்பெரிய ஒரு முடக்கத்தை எதிர்கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரான்ஸ் பிரதமர் தான் இந்த ஒரு எச்சரிக்கையும் அறிவிப்பையும் வந்து வெளியிட்டிருக்கிறார். செப்டம்பர் 10 பிரான்ஸை வந்து மிகப்பெரிய அளவில் முடக்கிறதுக்கு பல்வேறு சதிகள் இடம்பெறுவதாக ஒரு குற்றத்தை சுமத்தி இருக்கிறார். இத்தனைக்கும் அவருடைய ஆட்சிதான் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரில் தான் வந்து மொத்த கண்ட்ரோலும் இருக்கைக்கே அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு வெளிநாடு ஒன்றின் சதி, அதாவது வெளிநாடு ஒன்றும் வந்து காரணமாக இருக்கலாம் இந்த சதிகளுக்கு பின்னால் அப்படின்ற மாதிரியும் ஒரு சந்தேகத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாகவும் விசாரணைகள் வந்து தொடங்கப்பட்டிருப்பதாக பிரதமர் வந்து சொல்லியிருக்கிறார். இதோடு தான் வந்து ஒரு பெரிய தூக்கு குண்டையும் வந்து போட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்சுக்கு வந்து 3 ட்ரில்லியன் யூரோக்கள் வந்து கடன்ல பிரான்ஸ் இருப்பதாகவும், இந்த கடனை கட்டாடியே மிகப்பெரிய அளவில் பிரான்ஸ் வந்து ஒரு வங்குரோத்து நிலை அடைகிறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஆனால் இதற்குரிய தாங்கள் இந்த நிலைமைக்கு போறதுக்கு விட மாட்டோம் அப்படின்ற மாதிரியும், தாங்கள் எப்படியாவது இதை மீட்டு பிரான்ஸை மீட்கிறதுக்குரிய வழியை வந்து கண்டுபிடிச்சு செய்து கொள்வோம், மக்கள் எங்களோட வந்து ஒத்துழைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், மேக்ரோனுடைய முதல் ஆட்சி காலம் பொற்காலம் மாதிரி இருந்துச்சு வரைக்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆட்சி காலம் கொஞ்சம் கொஞ்சமா டிம் பண்ணி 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 இப்போ வந்து கடைசியா வேற இருட்டு கலருக்கு வந்துட்டுது. என்ன செய்யறேன்னு தெரியாம எல்லா பழியையும் வந்து பிரதமர்லேயே போட்டுக்கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக பிரதமர்களும் வந்து மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நம்பிக்கை இல்லா தீர்மானம்னு சொல்லி எல்லாம் சர்க்கல்ல தான் வந்து போய்கொண்டிருக்குது. இந்த நிலைமையில தான் இப்படி ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கிறது. ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்ன தான் மெக்ரோன் வந்து ஒரு விடயம் சொல்லியிருந்தார், தான் ஒரு நாளும் வந்து பதவி விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லியும், 2027 வரைக்கும் தான் தான் ஜனாதிபதி அப்படின்னு சொல்லியும் திருப்பியும் அறுதியும் உறுதியுமாக சொல்லியிருந்தார். ஆனாலும் என்ன, இந்த நிலைமையில அவர் அப்படி சொன்னா கூட இங்க பிரதமர்கள் வந்து மாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. அதை வச்சுதான் அவரே வந்து தன்னை காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார். அப்ப இப்படியெல்லாம் இருக்கேக்க இது சம்பந்தமாக, அதாவது செப்டம்பர் 10 யார் இதை செய்ய போறார் அப்படின்னு சொன்னா, ஒரு சுயாதீன அமைப்பு தன் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பிரான்ஸ்ல தொழிற்சங்க போராட்டங்கள்ல இருந்து எல்லாத்தையுமே ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மிக பெரும் முடக்கத்துக்கு வந்து திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சமூக வலைத்தளங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவை கோரினின்றார்கள். அதுக்கு ஆதரவும் கிடைத்து கொண்டுதான் வருகிறது. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், மக்கள் வந்து அரசாங்கத்துல நம்பிக்கை இழந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். அதே போல மக்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பிரான்ஸ் இப்ப இருக்கிற அரசாங்கத்துடைய பலம் வந்து காணாது, எல்லாமே பலவீனப்பட்டுட்டினம் அப்படின்ற மாதிரியும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்க தான் வந்து மக்கள் வந்து சும்மாயும் இருக்கலான்றதுக்காகத்தான் அந்த போராட்டத்துக்குள்ள வந்து தங்களுடைய ஆதரவு தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். சமூக வலைத்தளத்தில் அது கொஞ்சம் வைரலாகத்தான் வந்து தொடர்ச்சி அந்த போஸ்ட் போவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் வந்து பிரான்ஸ் பிரதமர் வந்து ஒரு குற்றச்சாட்டுல வந்து இந்த வெளிநாடு தான் இதுக்கு பின்னுக்கு இந்த சதிகளுக்கு பின்னுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற விடயங்கள்ல கூட இந்த சமூக வலைத்தளங்கள் கணக்குகள் சரி, இப்படியான பதிவுகள் அதிகமாக ஷேர் பண்றது எல்லாமே வந்து வெளிநாடுகளை சேர்ந்தவர்களாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும், தாங்கள் இது சம்பந்தப்பட்ட விசாரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். என்ன இருந்தாலும் வெளிநாடோ இல்லை உள்நாடோ யாராலும் குழப்ப போறோம். நீங்க ஒரு நாட்டை சரியா வச்சிருக்கீங்க, யாராலுமே வந்து குழப்ப இல்லாது. நாடு நீங்க சரியில்லாம வச்சிருக்கீங்க என்ன நடக்கும்னு சொன்னீங்கன்னா யாருமே அதை குழப்பக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அதுக்கு உள்நாட்டுக்காரன் குழப்பினானே வெளிநாட்டுக்காரன் குழப்பினானே எல்லாமே ஒன்றுதான். காரணம் அதன் அடிப்படையே கண்ட்ரோல் தான். ஒரு நாடு வந்து கண்ட்ரோலா இருக்க வரைக்கும் தான் அதை வந்து நாடண்டே சொல்லலாம். இல்லையென்றால் அது சும்மா ஒரு கும்பல் அப்படித்தான் சொல்லிக் கொள்ளணும். இப்போ பிரான்ஸ் அப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லிக்கொள்ளணும். காரணம் அதுக்கு என்ன சொன்னால் அது மக்கள் தான். அதுக்கு இங்கே அரசாங்கம் கவிழ்றதா இல்லை அரசாங்கம் இல்லாமல் போகிறதா இல்லை அரசாங்கம் பலவீனப்படுறதெல்லாம் அடுத்த கதை. மக்கள் தான் இங்கே விஷயம். மக்கள் வந்து தங்களுடைய அந்த இதை பிரெஞ்சு அப்படின்றத விட்டு கொடுக்காத வரைக்கும் இங்கே வந்து கவலை போகிறது இல்லை. அப்படி கவிழ்ந்தாலும் அவர்கள் அடுத்த இடத்துக்கு போயிடுவார்கள். காரணம், பிரான்ஸ் வந்து அரசாங்கமே இல்லாமலே வந்து எவ்வளவு காலம் ஜீவித்திருக்கிறது. உதாரணமாக சொன்னால் ரெண்டாம் உலக போர்க்கால பகுதியிலெல்லாம் அது ஜெர்மனால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த காலத்திலே கூட மிகப்பெரிய எந்த அரசாங்கமும் இல்லாத நிலையில கூட பிரெஞ்சு மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து அவ்வளோ பெரிய ஜெர்மன் படைக்கு வந்து கொடுத்திருந்தார்கள். நீங்கள் அவருடைய வரலாறுலாம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அவர்கள் சாதாரணமாக கடந்து வரல பாதை அது ஒரு ரத்த சரித்திரம்ன்ற தாண்டின ஒரு விடயங்கள். அப்படி இருக்கிற மக்களுக்கு வந்து அரசாங்கம் கவிழ்றதால தான் மக்கள் எல்லாம் அழிய போறாங்கன்னு சொன்னா இல்லை. அரசாங்கம் கொஞ்சம் எல்லா அரசாங்கங்களும் போலதான் கொஞ்சம் கூட நடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் தாங்கள் இல்லையண்டா யார் பிரான்ஸை காப்பாத்துறது அப்படின்ற மாதிரி. ஆனால் அது உண்மையான கேட்டா இல்லை, ஏதோ பொழுதுபோக்குக்கு தான் அரசாங்கம் இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கு நிலைமை வந்திருக்குது உலகம் முழுக்களுக்குமே. அப்படி இருந்தும் மக்கள் வந்து ஓரளவுக்கு பொறுமையாக போராடுகிறான்னு சொல்லி சொன்னால் அதுவே வந்து நல்ல மனு தான் சொல்லிக் கொள்ளணும். இதுதான் தகவல். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்தில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.